ஹாய், இந்த வீடியோவில் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி இல்லைன்னா உருளைக்கிழங்கு தொக்கு. இது வந்து நம்ம சோறு கூடயும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி, எந்த ஒரு தோசை எல்லாத்துக்குமே, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக வெட்டி முதல்ல அவிச்சு எடுத்துகிட்டு ஒரு பச்சை தண்ணியில் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு பூண்டும் ஒரு நாலஞ்சு சின்ன உள்ளியும் வெட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து க ஒரு சட்டியில் ரெண்டு மூணு வெந்தயம், கடுகு அது பொட்டி முடிஞ்சதுமே குட்டி குட்டியாக தான் வெட்டணும். எனக்கு தெரிஞ்ச அளவு குட்டியாட்டு வெள்ளைப்பூண்டு வெட்டி வச்சுட்டு அதையும் போட்டு, உள்ளியும் வெட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா கிண்டினேன். அது எப்படின்னா கொஞ்சம் தான் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் கொஞ்சமாக எடுத்துட்டேன். ஆனால் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன், அதான் ரொம்ப கஞ்சம் பிடிச்சி போட்டேன். அப்புறம் வந்து இது ரொம்ப கிண்டிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன். கருவேப்பிலையும் போட்டு காஷ்மீரி சில்லி வத்தல் அது வந்து வீட்டில் இருந்து வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் வாங்கி வச்சல ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கொஞ்சம் ஆட்டையை போட்டுட்டு வந்தேன். அதையும் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனேன். கொஞ்சம் நேரம் அது கரெக்டாக அந்த மொறுமொறுப்பு அந்த இது அழகாக எப்படி சொல்லுவாங்க, கண்ணாடி பதம் அந்த இது வர்றது வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இப்படி லைட்டாக சதைச்சி வச்சுட்டு அதையும் தட்டிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும் பார்த்தீங்களா, அதுக்கு அதையும் தட்டிக்கிட்டு கொஞ்சம் தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி அதையும் போட்டுக்கிட்டு, தக்காளி ஊற்றுற முன்னாடி கொஞ்சம் வத்தல் பொடி போட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி போட்டேன். தக்காளியும் போட்டு கொஞ்சம் தண்ணி அதை கழுவி ஊற்றிட்டு அதை கொதிக்க வச்சேன். கொஞ்ச நேரம் கொதி கொதி வந்தது. ஃபுல்லாக தீயை ஃபுல்லாக வச்சுக்கிட்டேன். கொதி வச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தோமே பச்சை தண்ணியில் அந்த அவிச்ச உருளைக்கிழங்கு தான், அதை எடுத்து இதில் போட்டு இதையும் கொஞ்சம் கிண்டி அப்படியே விட்டுக்கிட்டேன். ரொம்ப கிண்டக்கூடாது, ஏன்னா அது உடஞ்சிரும். ஏன்னா ஆல்ரெடி அவிச்சிருக்கேன், ஒரு முக்கால் பதத்துக்கு கூட தான் அது அவிச்சிருக்கேன். அதனால் வந்து ரொம்ப கிண்டாமல் லைட்டாக அந்த மசாலா கூட அதை மிக்ஸ் பண்ணுற மாதிரி மட்டும் லைட்டாக கிண்டி விடணும். கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிச்சோம். அடிக்கடி கிண்டி விடுறது என்னென்னா அது எண்ணெயிலே நிற்கிது பார்த்தீங்களா. நான் தண்ணி ரொம்ப போது அந்த தக்காளி கூட கழுவி ஊற்றுனது இது மட்டும் தான். அப்படியே தேங்காயும் பெருஞ்சீரகமும் லைட்டாக கொஞ்சம் ஜீரகமும் போட்டு அதை அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துட்டேன். எதுக்கு தேங்காய் சேர்த்தேன்னா கொஞ்சம் கிரேவி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். தேங்காய் ரொம்ப கம்மியாக இருந்தது, தேங்காய் ரொம்ப கஷ்டம் பார்த்துடுங்க. அதனால கொஞ்சம் தேங்காயும் போட்டு, தேங்காய் நிறைய இருக்கும், தேங்காய் நிறைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அதனால் உள்ளியும் தக்காளியும் அரைச்சி போட்டதுனால அந்தளவுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயும் போட்டு கொஞ்சம் அந்த இதெல்லாம் மிக்சி ஜாரையும் கழுவிட்டு கொஞ்சம் மல்லி இலையும் மேலே தூவி விட்டுட்டு, நான் கடைசி எப்போவுமே கொஞ்சம் இந்த மாதிரி சமைக்கும் போது உருளைக்கிழங்கும் சரி சிக்கன்லாம் சமைச்சேன்னா மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்ப்பேன். அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அப்போ அந்த மணம் நல்லா ஒரு இதாக இருக்கும். ஆல்ரெடி தேங்காய் எண்ணெயில் தான் சமைச்சி இருந்தாலும் லாஸ்ட்டு ஃபினிஷிங் எப்போவுமே அது கொஞ்சம் போடுவேன். அதனால் அதையும் போட்டு சூப்பரான உண்மையாக வேறு. நான் ஃபஸ்ட் டைம் இப்படி தான் இந்த உள்ளி தக்காளியெலாம் அரைச்சி ஒரு சமையல் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தால் உடனே என்ன நமக்கு நாக்கு நம நமன்னு சொல்லும். அதெல்லாம் கொஞ்சம் தோசை மாவு இருந்தது, கொஞ்சம் இல்லை நிறைய தோசை மாவு இருந்து ஒரு தோசையும் ஊற்றி ஒன்றும் இல்லை ரெண்டு தோசை சுட்டேன். தோசை நமக்கு ரவுண்டாக வர்றது பெரிய விஷயம் தான். இதில் வீடியோ வேறு எடுக்கிறேன் நான், கடவுளே ரவுண்டாக வரணும் ரவுண்டாக வரணும்னு ஒரே ஜெபம். இந்த வீடியோவில் அப்புறம் ஏதாவது இதாகிட்டேன்னா கிழிஞ்சு கிழிஞ்சு வர்றது. ஆ சரி எப்படி பிச்சு தான் தின்னோம். ஆனால் கரெக்டாக வந்தது. ரெண்டு தோசையும் சுட்டு, ரெண்டு இல்லை மூணு சுட்டிருக்கேன், சாரி, மூணு சுட்டு தோசையும் சுட்டு இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. உண்மையாக சொன்னால் நான் ரெண்டாவது இன்னும் ரெண்டு தோசை சாப்பிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Okay, thank you.